ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வேலைகள் வந்து பார்க்க போகிறோங்க. என் கணவர் வந்து பின்னாடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து விதைகள் எல்லாம் வந்து நாற்று போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் சில நாற்றுகள் வந்து போட்டு வச்சுருக்கேன் கவரில், அதெல்லாம் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அது என்னென்ன நாற்று, எந்தெந்த சைஸ் பேக்கில் வந்து நடவு பண்ண போகிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு டிப்ஸும் சொல்கிறேன். முதல்ல என்ன விதை எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீட்ட சுரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் செடி தம்பட்டை அவரை, முள்ளங்கி, நூல்கோல், பீர்க்கங்காய், அப்புறம் ஸ்வீட் கார்ன், அதுக்கடுத்து மல்டி கார்ன், இதெல்லாம் வந்து போட போகிறேங்க. ஸ்வீட் கார்னும் மல்டி கார்னும் நம்ம ஃபார்மில் போடுறதுக்காக இங்கே வந்து நாற்று போட்டு வைக்கிறேன். இங்கே நாற்று போட்டுட்டு வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இப்போ வந்து விதையெல்லாம் போட ஆரம்பிச்சிருவோம் வாங்க. உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ், மண்புழு உரம், கொக்கோபிட் பிளாக், இந்த மாதிரி மாடி தோட்டத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. இது கூடவே நீட்டு கோவக்காய் செடியும் கிடைக்கும் நம்மக்கிட்ட. இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலமாக எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்னும் ஒரு பத்து நாளையில் பார்சல் சர்வீஸும் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. பார்சல் சர்வீஸ் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அப்டேட் கொடுக்குறேங்க. விதைகள் வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல மண்ணை வந்து ரெடி பண்ணிக்குவோங்க. மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மாடியில் இருக்க கைப்பிடி சுவர் மேலே வச்சுருக்கோம். இந்த மண்ணெல்லாம் ரெஸ்ட்டில் இருக்குங்க. மண்ணுக்கு வந்து எப்பொழுதும் ரெஸ்ட்டு கொடுக்கணுங்க. நம்ம வந்து கீழே வந்து ஏதாவது செடி அறுவடை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த செடியோட மண்ணை வந்து மேலே எடுத்து வச்சுட்டு மேலே வந்து மண் இருக்கும் பாருங்க, அந்த மண்ணை எடுத்து கீழே போட்டு இப்படி தான் வந்து நம்ம வந்து மாடி தோட்டத்தில் நல்லா அறுவடை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மண்ணுக்கு வந்து நம்ம ரெஸ்ட்டு கொடுத்தோம்னாலே வந்து செடிகள் நல்லா செழிப்பாக வளருங்க. அதில் கொஞ்சம் நம்ம இடுபொருட்கள் எல்லாம் வந்து சேர்க்கணும். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா செடிகள் வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த செடியை வந்து பிடுக்கி போட்டுட்டு அந்த இடத்துனிக்கே ஒரு கோணி சாக்கை போட்டுட்டு கீழே கொட்டி வேரெல்லாம் எடுத்துகிட்டு அங்கனைக்கே நான் கீழே வச்சிருவேங்க. ஏன்னா நான் வந்து வெயிட் தூக்க மாட்டேன், என் கணவர் இல்லை எங்கள் பையன் தான் தூக்குவாப்புல. கீழே வச்சுட்டேன் அப்படின்னா அவங்க வந்து மேலே கைப்பிடி சுவர் மேலே வந்து எடுத்து வச்சுட்டு மேலே இருக்க பேக்கை வந்து கீழே இறக்கி போட்டுருவாங்கங்க. இந்த ஒரு வேலை மட்டும் நான் பண்ணுறதில்ல, ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, வெயிட் தூக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இறக்கி போட்டதுக்கப்புறம் அதில் வந்து உரங்கள் வந்து கலந்துக்கலாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உரம் கலந்தே தான் மேலே போட்டு வைப்போம். ஏன்னா அப்படி போடும்போது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணணும். நம்ம மண் வந்து காய விடாமல் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டோம்னா நல்லா வளரும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நான் வந்து மண்புழு உரம் கலக்கிறனால உடனே வந்து கலந்து போடுறேங்க. நீங்கள் மாட்டு எருலாம் கலந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலந்து வச்சு ஒரு இருபது நாளாவது அதுக்கு வந்து பதப்படுத்தணும். அப்படி பதப்படுத்துனீங்க அப்படின்னா தான் செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம உடனே ம எருவை கலந்துட்டு செடி வச்சோம்னா அதுக்கப்புறம் அது மக்க ஆரம்பிக்கும். மக்கும் போது ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் மண், அந்த மாட்டு எரு. அப்படி ப்ரொடியூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா செடி வந்து செழிப்பாக வளராது. செடிகள் வளரும் போதே பார்த்திங்கன்னா இலைகள் மஞ்சள் நிறமாக இருக்கும். அதுக்கப்புறம் நோய் தாக்குதல் நிறைய வரும், நிறைய பிரச்சனைகள் வந்து வளரும். நம்ம மாட்டு எரு கலக்கும் போது மட்டும் மாட்டு எரு மண்ணில் கலந்து பதப்படுத்திட்டு போடுங்க. நாங்கள் வந்து அந்த உரங்கள் எப்படி கலக்கிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உரங்கள் அப்படின்ட்டு நினைக்கும் போது நீங்கள் வந்து கெமிக்கல் உரம் அப்படின்ட்டு நினச்சிடாதீங்க. எல்லாமே இது வந்து ஆர்கானிக் உரங்கள் தான். ஒரு பேகுக்கு வந்து மண்புழு உரம் வந்து ஒரு அரை கிலோவிலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் வந்து கலந்துக்குவோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கலந்துக்குவோம். பயோ ஃபெர்டிலைசர் ஒரு மூணு ஸ்பூன் அளவு கலந்துக்கலாம். அது கூட போனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. மூணு ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாகவே கூட நாங்கள் போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் செம்மண் வந்து ஒரு கைப்பிடி அளவு மேலே வந்து போட்டுக்குவோங்க. செம்மண் போட மறந்துடாதீங்க, கண்டிப்பாக அதுவும் போட்டுக்குங்க. மேலே போட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஜான் உயரம் வர்ற அளவு நல்லா கலக்கி விடுங்க. மண் லூஸாக தான் இருக்கும். லூஸாக இல்லைன்னா நீங்கள் வந்து லூஸ் பண்ணிக்கிங்க முதல்லையே மண்ணை. ஒரு ஒரு ஜான் உயரம் வந்து நல்லா கலக்கி விடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அவ்வளவுதான் வேர் போகும். அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாள் கழித்து தான் கீழே வந்து வேர் போகும். இந்த ஒரு ஜான் உயரத்தில் இருக்கும் போதே செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிரும், நல்லாவே இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பழைய மண்ணை வந்து நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. முதல்ல வந்து நாற்றுகள் வந்து நடவு பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா நெய் மிளகாங்க. நெய் மிளகாய் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ரெண்டு நடவு பண்ணிவிட்டு மிச்சமெல்லாம் ஃபார்மில் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கோங்க. கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், ரொம்ப கூட இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா வேங்கிரி கத்திரி, அப்புறம் அந்த பச்சை பாம்பு கத்திரின்ட்டு சொல்கிறாங்க, நீளமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரோசா பீன்ஸான ஒரு கத்திரின்ட்டு நினைக்கிறேங்க. அது எனக்கு சரியாக பேர் தெரியல, யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிளகாயிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கிறது, ஒரு ஜான் உயரம் இருக்கிற மாதிரி தான் அந்த மிளகா காமிச்சாங்க. அந்த விதையை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். பாப்போம், அது நமக்கு காய் காய்ச்சா தான் தெரியுங்க. எல்லாமே காய் காய்ச்சா தான் தெரியும். ரேர் வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் காய் காய்க்கிறப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் வந்து நடவு பண்ண ஆரம்பிச்சிருவோம். வேங்கிரி கத்திரி ஒரு ரெண்டு பேக்கில் மாடியில் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மிச்சம்லாம் ஃபார்முக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா ஃபார்மில் நடவு பண்ணால் தான் நம்ம விதைகள் வந்து அங்கே சேகரிக்க முடியும். அங்கே வந்து நடவு பண்ணணும். கத்திரிக்காய் செடி வந்து நடவு பண்ணுறதுக்கு நான் என்ன சைஸ் க்ரோ பேக் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த சைஸ் பேக்கில் வந்து ஒரு செடி விட்டால் போதும், அதுக்கு மேலே வந்து நீங்கள் விடக்கூடாது. நீங்கள் ரெண்டு செடிலாம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரெண்டு செடியும் சத்தை பகிர்ந்து எடுத்துக்கும் போது ஈல்டு வந்து அந்த அளவு கிடைக்காது. இந்த சைஸு பேகுக்கு வந்து ஒரு செடி நடுங்க, அதுக்கு மேலே விடாதீங்க. கத்திரிக்காய் ஆல்ரெடி நீங்கள் நிறைய அறுவடை பண்ணுறீங்களே, இப்போ வந்து மறுபடியும் வைக்கிறீங்களே அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஏன்னா நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஏன் இப்போ வைக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த செடிகள் வந்து நமக்கு காய் காய்க்கிறதுக்கு எப்படியும் ரெண்டு மூணு மாதங்கள் கூட ஆகும். இது வளர்ந்து பூ வச்சு காய் வர்றதுக்கு எப்படியும் ரெண்டுலேருந்து ரெண்டரை மாதத்துக்கு மேலே மூணு மாதம் வரைக்கும் கூட ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நம்ம மண் கலவையோட பொறுத்து இருக்குது, கிளைமேட்டை பொறுத்தும் இருக்குது. காய்கள் வந்து காய்க்கிறதுக்கு அதை ப கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய செடிகள் வந்து அறுவடை வந்து முடிஞ்சிடும். இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகள் வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா பழைய க பச்சை குண்டு கத்திரி செடிலாம் ரெண்டு இருக்குது, அதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த மாதிரி அறுவடை வந்து குறையும். ஒரு சில செடிகள் ஏதாவது நோய் தாக்குதல் வரும், வேர்ப்புழு தாக்கி செடிகள் வந்து போனாலும் போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நான் நடவு பண்ணிக்கிறது. இது வந்து நிறைய காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பழைய செடியை வந்து எடுத்துருவோம். எது சரியில்லையோ அதெல்லாம் எடுத்துருவோம்.
ரெண்டு பேக்கில் வந்து வேங்கரி கத்திரி நடவு பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பேக்கில் மட்டும் அந்த ரோசா பீன்ஸாவா என்னமோ ஒரு கத்திரின்ட்டு சொன்னாங்க என் கணவர். எனக்கு அது சரியாக தெரியல. யாருக்காவது கரெக்டாக அந்த பேர் தெரிஞ்சால் மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில். அது வந்து ஒரே ஒரு பேக்கில் மட்டும் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த பேக்கோட சைஸும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு தான். ரெண்டு வைக்கலாம் அப்படின்ட்டு தான் நினச்சேன். பேக் வந்து இன்றைக்கி ரெடியாக இல்லை, அதனால் அப்புறமா போட்டுக்கலாம் இன்னொன்று அப்படின்ட்டு ஒன்று மட்டும் வந்து நடவு பண்ணுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான அந்த நெய் மிளகாய் வந்து நடவு பண்ண போகிறேங்க. நெய் மிளகாய் ஒரு ரெண்டு செடி தான் இங்கே வந்து நடவு பண்ணுறேன். இன்னும் கூட ரெண்டு வைக்கணும் அப்படின்ட்டு ஆசை தான். என்ன பண்ணுறது, மாடியில் இடம் பத்த மாட்டேங்குது. சரி, மிச்சம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் கொண்டு போய் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. அது வந்து எந்த சைஸ் பேக்கில் நடவு பண்ணுறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கில் வந்து ஒவ்வொரு பேக்கில் வந்து ஒவ்வொரு செடி தான் வந்து வைக்கிறேங்க. அதுக்கு மேலே வைக்கக்கூடாது இதுவும். அப்புறம் ஏற்கனவே ஒருத்த ஒரு சிஸ்டரோ அவங்க பிரதரோ தெரியல, நான் அது பேரை வந்து பார்க்கல, அவங்க சொல்லியிருந்தாங்க, கவரை வந்து இப்படி கிழிச்சு வேஸ்ட் பண்ணுறீங்களே, நீங்கள் வந்து மண்ணை அப்படி சாய்ச்சி எடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது வந்து நம்ம கவரை கிழிக்காமல் எடுக்கும் போது அதை அப்படி சாய்ச்சி எடுக்கும் போது மண் பொல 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 பொலன்னு உதிர்ந்து கொட்டிருங்க. ஏன்னா நம்மளோட மண் கலவை ரொம்ப லூஸாக இருக்கும், வேர் இன்னும் சரியாக போகலை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு செடி நடவு பண்ணும்போது அந்த மாதிரி கொஞ்சம் உதிர்ந்து போயிடுச்சுங்க பையை கிழிச்சி எடுக்கும் போதே. அதனால் நமக்கு செடி வந்து ரொம்ப முக்கியங்க. கவர் போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு சொல்லி நான் வந்து கவரை கிழிச்சி தான் எடுக்கிறது எப்பொழுதும். இப்போ பாருங்கள், இப்போ நான் எடுக்கிறேன் இல்லைங்களா, அந்த மண் கொஞ்சம் பொல பொலனே உதிர்ந்துருச்சுங்க. ஏன்னா நம்ம மண் உதிர்ந்து போயிடுச்சு அப்படின்னாலே செடி வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க. அது வேர் பிடிச்சி மறுபடியும் வளர்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், டைம் ஆகும். சில நேரம் வந்து காஞ்சி போனாலும் போயிடும். அதுக்காக தான் நம்ம கவரை வந்து கிழிச்சி எடுக்கிறது. நான் வந்து இன்றைக்கி செடியெல்லாம் நடவு பண்ணுற நேரத்தில் என் கணவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கீழே. எதுக்குன்னா கொஞ்சம் கவர் போடலாம், இன்னும் கொஞ்சம் செடிகள் வந்து நம்ம ஃபார்மில் நடவு பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்ட்டு சொல்லி கவரில் மண் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நர்சரி ட்ரேவில் கொஞ்சம் விதை போடுறதுக்கும் மண் ரெடி பண்ணிக்கிட்டு, அப்புறம் இந்த எருவெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நம்ம மேல் உரம் கொடுக்கறதுக்கு. எருவில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உயிர் உரங்கள் எல்லா உயிர் உரங்களும் கலந்து அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மீன் அமிலம்லாம் ஊற்றி அதெல்லாம் கொஞ்சம் பதப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து நம்ம நர்சரி ட்ரேவில் வந்து விதை போட ஆரம்பிச்சிருவோங்க. நர்சரி ட்ரேவில் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து போட போகிறேன். அதுக்கப்புறம் மல்டி கார்ன் வந்து போட போகிறேன். நர்சரி ட்ரேவில் இந்த மாதிரி மண்ணை போட்டு நிரப்பி விட்டுட்டு குழி போட்டு அதில் வந்து விதை போட்டு கூட நம்ம எடுத்து வைக்கலாங்க. இதுவும் ஒரு நல்ல ஈஸியான ஒரு மெத்தடு தான். இது வந்து நான் ஃபார்மில் நடவு பண்ணுறதுக்காக போடுறேங்க. கொஞ்சம் seed கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் இது நான் வந்து போடுறேன்.
இந்த நர்சரி ட்ரேவில் வந்து பெரிய விதைகள் எல்லாம் நம்ம நாற்று போட்டு எடுத்து வைக்கலாங்க. இந்த மாதிரி கார்ன் வெரைட்டி, அதுக்கப்புறம் அவங்க புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், சொரக்காய், சிறகு அவரை, இந்த மாதிரி விதைகள் எல்லாமே வந்து நம்ம நர்சரி ட்ரேவில் விதை போட்டு வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து வைக்கலாங்க. சின்ன சின்ன விதைகள் வந்து ஒரு நாற்று மாதிரி போடுவாங்க. ஒரு ஃப்ளவர் பாட் வந்து எடுத்துக்கிட்டு அதில் வந்து நாற்று மாதிரி போட்டு எடுத்து வைக்கலாம். இந்த நர்சரி ட்ரேவிலையுமே கூட பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அந்த ம கத்திரி, மிளகா, தக்காளி இதெல்லாம் ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ரெண்டு விதையை போட்டு வளர்த்து எடுக்கிறவங்களும் இருக்காங்க. நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். பெரிய விதைகள் மட்டும்தான் நர்சரி ட்ரேவில் போடுவேன். சின்ன விதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பாட்டில் வந்து விதை போட்டு எடுத்து வைப்பேங்க. எனக்கு என்னமோ அதுதான் ஈஸி மெத்தடாக இருக்குது. நர்சரி ட்ரேவில் வந்து விதை போட்டனால ஒவ்வொரு குழியிலையும் வந்து இன்றைக்கி நான் ஒவ்வொரு விதை தான் வந்து போட்டிருக்கேன். இதே நேரடியாக க்ரோ பேக்கில் போட்டேன் அப்படின்னா ரெண்டு ரெண்டு விதைகள் மூணு விதைகள் கூட வந்து நான் போடுவேன். நர்சரி ட்ரேங்கிறனால ஒன்று தான் போட்டேன். ஏன்னா நம்ம எடுத்து தானே வைக்க போகிறோம். எந்த செடி திரட்சியாக இருக்கோ அதை வந்து வச்சுக்கலாம். எடுத்து வைக்கும்போது விதை போட்டு மேலே கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி விட்டு எங்கேயாவது ஒரு நிழலான இடத்துல வந்து வச்சுருங்க. நான் வந்து நிழலான இடத்துல தான் வந்து வைப்பேன். எங்கே வைக்கிறேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். விதை வந்து முளைக்கிற வரைக்கும் நிழலான பகுதியில் வச்சுட்டு முளைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிதமான வெயில் படுற இடத்துல வந்து வைக்கலாங்க. வெயில் கம்மியாக இருந்தது அப்படின்னா டைரக்ட் வெயிலில் வச்சிடலாம். வெயில் ரொம்ப ஓவராக இருக்க சமயத்தில் ஏதாவது செடி கடியில் வந்து மிதமான வெயில் படுற மாதிரி வச்சிடலாங்க. நர்சரி ட்ரேவில் வந்து விதை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டம்ளரில் வந்து விதை போடுறேங்க. டம்ளரில் பார்த்தீங்கன்னா நீட்ட சொரையும் பீர்க்கங்காயும் வந்து போட்டு விட்றேன். பீர்க்கங்காய் வந்து மாடியில் வந்து இப்போ இல்லை, அதனால் மாடியில் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லி டம்ளரில் வந்து விதை போடுறேன். இந்த மாதிரி பெரிய விதைகள் டம்ளர்லையும் போட்டு வைக்கலாம். நர்சரி ட்ரேவில் வந்து நான் ஏன் போடலை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய போட்டேன்னா நர்சரி ட்ரேவில் வந்து போடலாம். சரி கொஞ்சம் அப்படிங்கிறனால நம்ம டம்ளரில் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி டம்ளரில் போடுறேங்க. நீட்ட சுரையை வந்து ஃபார்மில் போய் நடவு பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளரில் வந்து போட்டு விட்டுருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டம்ளரில் வந்து நம்ம விதை போடும்போது அடியில் வந்து ஹோல் போட்டுக்குங்க. ஹோல் போட்டு தண்ணி வந்து ட்ரைன் ஆகிடணும். தண்ணி ட்ரைன் ஆகலை அப்படின்னா தண்ணி ஈரம் காத்துக்கிட்டே இருக்கும், விதை வந்து அழுவி போயிடும். அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். விதையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த டம்ளரையும் அந்த நர்சரி ட்ரேவையும் பார்த்திங்கன்னா நம்ம காடை கூண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த காடை கூண்டுக்கு அடியில் வச்சுட்டேங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து மேலே வந்து தார்பாய் போட்டு அந்த பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கேன். கீழே வந்து தண்ணி இறங்காது, வெயிலும் படாது, முளைக்கிற வரைக்கும் அதில் இருக்கட்டும் அப்படின்ட்டு அதில் வச்சுருக்கேன். நிறைய பேர் காடை என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. காடை வந்து இப்போ நம்மள்ட்ட இல்லைங்க. ஏன்னா ஷெட் இல்லாததுனால மழை சமயத்தில் வந்து அந்த காடை கழிவுகள் எல்லாம் நனைஞ்சி கொஞ்சம் ஸ்மெல் அடிக்குது, கொஞ்சம் பராமரிக்க முடியல. நம்ம ஷெட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஃபார்மில் ஷெட்டு போட்டு வந்து அங்கே கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஃபார்ம்லேயும் வந்து இன்னும் ஷெட்டு போடலை. பாப்பங்க போட்டதுக்கப்புறம் வந்து காடை வாங்கி வளர்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. ஏன்னா அந்த முட்டையை சாப்பிட்டு பழகிட்டு பசங்களும் சீக்கிரம் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போங்க.
அடுத்து வந்து முள்ளங்கியும் நூல்கோலும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நூல்கோல் போட போகிறேன். நூல்கோல் போடுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பேக் சைஸ் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு ஆறு. இதில் வந்து ஒரு ஏழு நூல்கோல் வந்து போடுவேங்க. உயரம் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். இதில் தான் நான் அதிகம் வந்து போடுறது. இந்த மாதிரி சின்ன பேக்கில் போடும்போது மண் நல்லா செறிவூட்டப்பட்ட மண் கலவையாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா செழிப்பாக வளரும். அதையும் பார்த்துக்குங்க. இதை விட பெரிய சைஸ் பேகு கூட எடுத்துக்கலாம். அதாவது பதினெட்டுக்கு ஒன்பது இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து எடுத்துக்கலாம். நம்ம முள்ளங்கி வளர்க்குறதுக்கு எடுத்துக்குவோம் பாருங்கள். உயரம் வந்து ஒன்பது இன்ச்சஸ் வந்து இருக்கிற மாதிரி அந்த சைஸ் பேக்லேயும் எடுத்துக்கலாம். அதுலேயும் ஒரு ஏழு முள்ளங்கி ஏழு நூல்கோல் வந்து போட்டால் போதும். அதுக்கு மேலே வந்து போடக்கூடாது. நடுப்புற பார்த்திங்கன்னா மூணு இருக்கும். அப்புறம் வந்து ரைட் சைடு ஒரு ரெண்டு, லெஃப்ட் சைடு ரெண்டு, இந்த மாதிரி வந்து குழி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஏழு நூல்கோல் வர்ற மாதிரி போடுங்க போதும். அதுக்கு மேலே போடாதீங்க. இதே மெத்தடுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம முள்ளங்கியும் போட்டுக்கலாம். முள்ளங்கி வளர்க்குறதுக்கு மட்டும் ஒன்பது இன்ச்சஸ் உயரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க பேகு. அவ்வளவுதாங்க. மாடி தோட்டத்தில் விதைகள் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நாற்றுகள் எல்லாம் நடவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா மாடியை கூட்டி விட்டுட்டு தண்ணி விட்டுட்டு போகிற வேலை தாங்க. நம்ம வந்து தண்ணி ஃபஸ்ட்டே விட்டுட்டோம் அப்படின்னா சத சத சதன்னு இருக்கும், மற்ற வேலைகள் பார்க்க முடியாது. அதனால் மற்ற வேலைகளை முடிச்சுட்டு கடைசியாக கீழே இறங்க போகிறதுக்கு முன்னாடி தான் தண்ணி வந்து எப்பொழுதும் விடுவோம். மாடி தோட்டத்தில் என்னோடய டெய்லி ரொட்டீன் ஒர்க் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, போன உடனேயே செடிகளை சுற்றி பார்த்து எந்த செடியில் வந்து இலைகள் எல்லாம் காஞ்சி போயிருக்கு அப்படின்ட்டு பார்த்து எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு மாடியை வந்து நல்லா சுத்தமாக கூட்டி எடுத்துட்டு தண்ணி விடுறது, அப்புறம் விதை போடுறது, இந்த மாதிரி டெய்லி வந்து நான் பார்ப்பேங்க. டெய்லி ஒரு ஒன் ஹவராவது மாடியில் வந்து நான் வேலைகள் வந்து பார்ப்பேன். மாடியில் வேலையை பார்க்காம இருக்க மாட்டேன். ஆனால் கூட்டுற ஒர்க்கு டெய்லியும் பண்ணிடுவேங்க. ஏன்னா மழை வேறு இப்போ பெஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, மழை பெய்கிற அன்னைக்கு கூட்ட முடியாது. கொஞ்சம் தரை காஞ்ச உடனே வந்து நல்லா சுத்தமாக கூட்டி விட்டுருவேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்துலேருந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.